ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து ராசி ட்ரேடர்ஸ்லேருந்து சபரி. நம்ம இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, நம்ம செட்டு போட்டிருந்தோம் சொல்லி ஏற்கனவே வீடியோ போட்டிருந்தோம். அதில் வந்து கஸ்டமர் எல்லாருமே லாங் வீடியோ வேணும், எப்படி நீங்கள் போட்டிருக்கீங்க, என்ன சைஸில் போட்டிருக்கீங்க, ஹைட் எவ்வளோ போட்டிருக்கீங்க, இந்த மாதிரி எல்லாம் கேட்டிருந்தாங்க. நம்ம செட்டோட ஹைட்டு வந்து கீழேருந்து 6 அடி, மேலேருந்து 7 அடி, 7.5 அடி வரை உங்களுக்கு வந்துடும் ஃப்ளோரிங் இதாக சேர்த்து. நம்ம ஹாஸ்பிட்டல் சீட்லேயும் போட்டுட்ருக்கோம், கூலிங் சீட்லேயும் போட்டிருக்கோம். கஸ்டமரோட சாட்டிஸ்ஃபேக்ஷனுக்கு ஏற்ற மாதிரி நம்ம செட்டு வந்து போட்டு கொடுத்துட்ருக்கோம். நம்ம அங்கே திருநெல்வேலி, கன்னியாகுமரி, நாகர்கோவில், தென்காசி இந்த 4 மாவட்டத்துலையும் செட்டு போடுறதுல வந்து ஒயரிங், ப்ளம்பிங் இன்க்ளூடிங்காக நம்மளே பண்ணி கொடுத்துருவோம். 2 ஃபேனு, லைட்டு எல்லாமே, எமர்ஜென்சி பல்பு எல்லாமே நம்ம இதில் கொடுத்துருவோம். ஃபீட்ரு உங்களுக்கு வந்து இது வந்து ஃபேட்லிங் யூனிட்டுக்காக நம்ம போட்டிருக்கோம். 40 40 80 குட்டிக்கு 300 300 600 ஸ்கொயர் ஃபீட் மினிமம் வந்து நம்ம 600 ஸ்கொயர் ஃபீட் பண்ணி கொடுக்கவங்க எதுக்காக நம்ம சொல்லுதோம்னா, நம்ம செட்டில் வந்து ஒரு 600 ஸ்கொயர் ஃபீட்டுக்காக நீங்கள் வந்து குட்டிக்கு போட்டு வச்சுக்கிட்டா தான் இப்போ ஒரு 40 குட்டிக்கு நீங்கள் ஏம் பண்ணீங்கன்னா அடுத்த 40 குட்டிக்கு போடும்போது நீங்கள் செட்டுக்கு அடுத்த ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண மாதிரி இருக்கும். அப்போ வந்து உங்களுக்கு பண்ணையை வந்து நீங்கள் ரன்னிங்கில் கொண்டு போக முடியாது. அதுக்காக முதல்ல போடுற போதே நீங்கள் வந்து ஒரு 40 குட்டிக்கு செட்டு போட்டிங்கன்னா 40 40 80 குட்டி. நாங்கள் முதல்ல 40 குட்டி தான் வளர்த்தோம். இப்போ ஒரு 40 குட்டி 80 குட்டியை நாங்கள் செட்டில் ஆக்கியாச்சு. இப்போ ஏற்கனவே இருக்க செட்டில் 120 செட்டு குட்டி ஆனதுனால இங்கே நம்ம ஃபுல் பண்ண வேண்டிய நிலைமை ஆகிட்டு இப்போ வந்து பனி சீசன்னால இப்போ டார்ப்பாக கட்டியிருக்கோம். இல்லைனா ஃப்ரீயாகவே நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஒன் சைடு வந்து ஒரு ஆஃப் உங்களுக்கு வந்து ஒரு கூலிங் குட்டி கிடைக்காம இருக்கணும், அதுக்காக மட்டும் வச்சுருக்கோம். ஃப்ளோரிங் பார்த்திங்கன்னா எந்த வந்து வேஸ்ட் எதுவுமே எப்போவுமே தங்காது. உங்களுக்கு மரத்தில் கூட உங்களுக்கு தங்குது. அந்த குளிர் நேரம் இதெல்லாம் வந்து சதசதன்னு காயாமல் இருக்குது. பிளாஸ்டிக்கில் அந்த பிரச்சனை எதுவுமே இல்லை. ட்ரிங்கர் வந்து நம்ம வந்து எப்படி போட்டிருக்கோம்னா, ஆட்டோமேட்டிக் ட்ரிங்கர் எப்போவுமே அதுக்கு தண்ணி கிடைக்கணுங்கிறதுக்காக நம்ம ஆட்டோமேட்டிக் ட்ரிங்கர் போட்டிருக்கோம். பெரிய பவுல்லையும் நம்ம தண்ணி வைக்கிறோம். இப்போ எப்போவுமே தேவைப்பட்டால் குடிச்சிக்கிட்டுன்னு எப்போவுமே வைக்கிறோம். இது வந்து நாங்கள் நம்ம முதல்ல ஸ்பெசிஃபிக்ஸாக வச்சது வந்து கிருமி மருந்து கொடுக்கும்போது தண்ணி அதிகமாக தேவைப்படுது. ஒரு பவுலில் 40 குட்டியும் குடிச்சிக்கிறதுக்காக தான் நம்ம ட்ரிங்கர் போட்டோம். ஆனால் அது வந்து இப்போ எல்லாத்துக்கும் எப்போவுமே யூஸ் பண்ணுதோம். சரி நல்லா தானே இருக்குது அப்படிங்கிறதுக்காக யூஸ் பண்ணிகிட்ருக்கோம். அது வேணாலும் அப்படியே வச்சு கொடுத்துடலாம். ஃபீடர் வந்து நம்ம பிவிசி பைப்பில் தான் போயிட்டுருக்கோம். நல்லா கேஜி 6 kg feeder pipe தான் போட்டுட்ருக்கோம், குவாலிட்டியான கேஜி. உங்களுக்கு இது இல்லை, எனக்கு இந்த மாதிரி கருப்பு கலரில் ஆல்ரெடி ஃபீடர் வச்சு எனக்கு பண்ணி தரணும் அப்படின்னாலும் நம்ம பண்ணி கொடுக்கலாம். இதே பார்ட்டிஷனை வந்து சென்டரில் வந்து ரன்னேஜ் மாதிரி போட்டு ரெண்டு பக்கமும் பார்ட்டிஷன் பிரித்து குட்டி தலையை வெளியே போட்டு சாப்பிட்ற மாதிரி வேணும், நம்ம செட்டு போட்டு கொடுத்துட்ருக்கோம். அதுக்கேற்ற மாதிரி நம்ம வந்து பேமெண்ட் வந்து மாறுபடும். உங்களுக்கு வந்து ஸ்கொயர் ஃபீட்டுக்கு இப்போ ஒரு அமௌண்ட் சொல்லுதோம்னா அதுலேருந்து உங்களுக்கு நீங்கள் என்னென்ன ஸ்பெசிஃபிகேஷன் கேட்கிங்களோ அதுக்கேற்ற மாதிரி மாறும். நீங்கள் என்ன மாதிரி போட்டு கேட்டாலும் நம்ம போட்டு தருவோம். மினிமம் வந்து 600 ஸ்கொயர் ஃபீட்டுங்கிறது வந்து நமக்கு லாபத்துக்காக வந்து நம்ம சொல்லலை. வந்து செட்டில் வந்து ஒரு 40 குட்டி நீங்கள் வளர்க்க ஆரம்பிக்கிங்க, அடுத்து ஒரு 40 குட்டி உங்களுக்கு செட்டு கொடுக்கணும், குட்டி பழக்கலான்னு ஒரு ஆசை இருக்கும்போது மறுபடியும் செட்டுக்கு நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணீங்கன்னா குட்டி இன்வெஸ்ட் பண்ண முடியாது. அதில் பண்ணும்போது முதல்ல வந்து பேசிக்காக வந்து ஒரு 600 ஸ்கொயர் ஃபீட் மினிமம் போடுங்க, 1000 போடுங்க. ஆனால் 500 நான் வந்து மினிமம் ஒரு 600 போடுங்கன்னு அவங்களுக்காக சொல்லுதேன். இதில் வந்து நம்ம வந்து இது வந்து மேல் பக்கம் கீழ் பக்கம் வந்து நம்ம வந்து தகர சீட் வச்சு அடைச்சிருக்கோம். இதில் கூலிங் சீட்டை வச்சு எதுனாலும் வச்சு அடைக்கலாம். மேலேயும் கூலிங் சீட் எதுனாலும் உங்களோட என்ன ஐடியாவோ அதுக்குள்ள ஐடியாவில் நம்ம போட்டு கொடுத்துடலாம். காஸ்ட் வைஸ் அதுக்கேற்ற மாதிரி நமக்கு வந்து மாறுபடும். அதே மாதிரி நம்ம வந்து ஏ டைப்லேயும் செட்டு போட்டு கொடுத்துருவோம். உங்களுக்கு வந்து ஒன் சைடு செட்டிப்பில் தான் எங்களுக்கு போட முடியும், ஒன் பக்கம் ஃபுல்லாக அடைச்சி வச்சு பண்ணலாம்னு நம்ம வந்து ஒரு செட்டு போட்டு கொடுத்துருக்கோம். அந்த செட்டோட ஃபோட்டோ வேணால் இதில் ஆட் பண்ணுதோம். இது தார்பால் எதுக்கு கட்டிருக்கோம்னா நம்ம குளிருக்காக தான். இப்போ 2 மாதம் ஜனவரி பிப்ரவரியில் வந்து நல்ல கூலிங் பனி இருக்கும், அதுக்காக கட்டியிருக்கோம். அதுக்கப்புறம் வந்து ஃப்ரீயாகவே குட்டிக்கு இந்த மாதிரி தேவை இருக்காது. அந்த சீசனில் மட்டும் தான் நம்ம கட்டிகிட்டு இருக்கோம். குட்டி வந்து இது கட்டியிருக்கனால நல்லா இறை எடுக்குது, குளிருக்கு கொஞ்சம் ரொம்ப அஃபீட் ஆக மாட்டேங்குது. அதே மாதிரி நம்ம ஸ்டெப்பு வந்து போட்டு கொடுக்குறது வந்து இதில் இன்க்ளூடிங்காகவே நம்ம ஸ்டெப்பு எல்லாமே போட்டு கொடுத்துருக்கோம் செட்டு. இதில் வந்து நமக்கு கம்பில் போட்டு கொஞ்சம் நல்லா நமக்கு வந்து கொஞ்சம் ஏறி வர்றதுக்கு எல்லாம் ஈஸியாக இருக்குன்னா கொஞ்சம் கம்புலையும் போட்டு கொடுத்துட்ருக்கோம். இல்லை உங்களுக்கு மேட்லேயே எனக்கு வந்து அதே மேட் கண்டிஷன்லேயே போட்டு தாங்கனாலும் போட்டு கொடுத்துருவோம். அதே மாதிரி நம்ம செட்டில் வந்து கீழே வந்து ஹைட்டு கேட்டிருப்பீங்க, ஹைட்டு கேட்குங்க. ஹைட் வந்து ஒரு ஆள் வந்து தாராளமாக நிற்கலாம், அந்த மாதிரி தான் நம்ம போட்டு கொடுத்துட்ருக்கோம். கீழே போய் க்ளீன் பண்ணதுக்கு எல்லாமே நமக்கு மேலே எச்சம் எப்படி இருக்குது பாருங்கள், நல்லா கிளியராக நமக்கு எச்சத்தை வந்து நம்ம ஷாக்கில் அள்ளி சேல் பண்ணிகிட்ருக்கோம். நல்லாவே இருக்குது. செட்டில் வந்து கீழே வந்து உயரம் வந்து கரெக்டாக இருக்குது, 6 அடி. அதனால் கீழே 6 அடி, மேலே வந்து 7 to 7.5 அடி வரை உங்களுக்கு வச்சு தந்துடுவோம். இதான் நம்மளோட சைஸ் வந்து இதான். நீங்கள் வந்து யாருக்கும் செட்டு போடணுன்னா நம்மளை காண்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம செட்டு மட்டும் பண்ணலை, நம்ம வந்து கோழி பண்ணைக்கான இன்ஸ்ட்ருமெண்ட்டு, கோழி பண்ணைக்கான இன்ஸ்ட்ருமெண்ட்டு, ஆட்டு பண்ணைக்குள்ளே ட்ரிங்கரு, ஆட்டுக்குள்ளே கோட் ஃபீடு கொடுத்துட்ருக்கோம். இல்லை மாட்டு தீவனங்கள் இருக்குது, வெட்டினரி மெடிசனும் இப்போ வந்து அடுத்தது ரெடி பண்ணிகிட்ருக்கோம், அதுவும் ரெடி ஆயிரும். யாருக்கு நம்ம பவுல்ட்ரியோ இல்லை மாட்டு பண்ணை ஆட்டு பண்ணை இந்த மாதிரி நம்ம பண்ணைகளுக்கு தேவையான பொருட்கள், தீவனங்கள், ஏதாவது மெடிசன் சப்ளிமெண்ட் எது தேவைப்பட்டாலும் நம்மளை காண்டாக்ட் பண்ணுங்கள். நம்மகிட்ட எல்லாமே ஹோல்சேல் ரீட்டைல் ரெண்டுலேயுமே கிடச்சிட்ருக்கு. யாருக்கும் டீலர் ஆகணும், டீலர் தேவைப்படுது அப்படின்னாலும் நம்ம மெடிசன் வந்து டீலர்ஷிப் கொடுக்கறதுக்கு ரெடியாக இருக்கும். யாருக்கும் தேவைப்படுதுன்னா நம்மளை காண்டாக்ட் பண்ணுங்கள்.